கடக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் பிளாக். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ரெண்டாம் இடம் தானுங்க இது. காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடு இது? 1 2 3 4 5. அப்போ அஞ்சாம் இடம்னா எதை சொல்லுவோம்? குழந்தைகளை தான் சொல்லுவோம். அஞ்சாம் இடம் என்ன சொல்லுவோம்? குழந்தைகளை சொல்லுவோம். அஞ்சாம் இடங்கிறது முதியோர்களையும் சொல்லுவோம். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, 60 வயசுக்கு மேலே ஆனாவே பெரியோர்களே குழந்தை ஆயிடுவாங்க. அதனால தான் அஞ்சாம் இடத்துக்கு முதியோரும் இருக்குது, அஞ்சாம் இடத்துக்கு குழந்தைகள் இருக்குது. அப்போ ரெண்டாம் இடம் என்னதுங்க? சாப்பாடு. அப்போ என்ன பண்ணலாம்? ஏழை குழந்தைகளுக்கு ரெண்டாம் இடத்துல படிப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ஏழை குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யலாம். முதியோர்கள், அதாவது கஷ்டமாக 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய முதியோர்கள், பார்க்கறதுக்கு பையன் பசங்க பிள்ளைகள்லாம் யாரும் இல்லை அப்படின்னா அவங்க அந்த முதியோர்களுக்கு என்ன பண்ணலாம்? வயசானவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். சாப்பாடு அல்லது அரிசி வாங்கி கொடுக்கலாம். அப்போ இதை செய்யலாமா? அப்போ இந்த ரெண்டு பரிகாரத்தையும் செய்யும் பொழுது இயற்கையாகவே என்ன ஆகுங்க? முடக்கு.